யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அப்பாவும் அம்மாவும் பாசத்தை அள்ளி அள்ளி என் மேலே கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடை விட எனக்கு இந்த அன்பு மட்டுமே எப்போவுமே எனக்கு பிடிக்கும். ஆனால் அப்பா வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதை விட அதிகமாக பாசம், செல்லம், விளையாட்டு எல்லாமே எனக்கு கிடைக்கும். நான் எதிர்பார்க்குறது எல்லாமே இந்த அன்பு, என்னை தடவி கொடுக்கறது, என்கிட்ட பாசமாக பழகணும் அப்படின்றத மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன். அது எனக்கு நிறையாவே எனக்கு அம்மா, அண்ணா, அப்பா எல்லாமே கொடுக்குறாங்க. இதை விட வேறு என்ன எனக்கு வேணும்? எனக்கு எதை பற்றியும் எந்த கவலையுமே எனக்கு இல்லை. நான் பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கேன். அப்படி தாங்க பிங்கி பாப்பா எப்போவுமே இந்த ஒரு அன்பு, இந்த ஒரு தடவுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்பவுமே எதிர்பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஜீவனும், ஒவ்வொரு வாயில்லாத ஜீவன்களும் இதை எதிர்பார்ப்பாங்க. நமக்குமே அதே போல் வீட்டுக்குள்ளார வந்துட்டோம்னாலுமே இந்த ஜீவன்களை பார்த்தா எல்லா கவலைகளையும் மறந்து இவங்க கூட நம்மளுடைய நேரத்தை கொஞ்ச நேரம் செலவிட்டோம்னாலுமே நம்மளுடைய கவலைகள் எல்லாமே மறந்து பிங்கி பாப்பா நினைக்கிற மாதிரி எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.